ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி குருமா செய்ய போகிறோம். அது வந்து சிக்கன் குருமா டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பட்டாணியை காலையிலே ஊற வச்சுட்டேன். நைட்டு வைக்கிறதுக்கு காலையில் ஊற வச்சேன். நீங்கள் காலையில் வைக்கிறதுனா நைட்டே ஊற வச்சுருங்க. அதை வேக வச்சுக்குவோம். தண்ணி இந்த பட்டாணியை விட கொஞ்சம் மேலே வச்சுருக்கேன். மூடி வேக வச்சு எடுத்துக்குவோம். என் குக்கர் 5 விசில் வேகும். உங்களுக்கு உங்கள் குக்கர் எந்த அளவு விசில் வேகுதோ வச்சு எடுத்துக்கோங்க. எத்தனை விசில் வேணுமோ வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் 10 நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுக்குவோம். 3 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொலைய வதங்கிடணும். வெங்காயம் வந்து செவந்துடணும், தக்காளி நல்லா கொலைய வதங்கிடணும். இந்த குருமாக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துருவோம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வேகும். குழம்பு பொடி சேர்த்துக்குவோம். இது வந்து எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்பேன். நம்ம சேனல்லையும் இருக்குது, வேணா போய் பாருங்கள். இதையும் கொஞ்ச நேரம் எண்ணெயில் கிண்டி விட்டுக்குவோம். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகும், பொடியோட ஸ்மெல்லு. தண்ணி ஊற்றிக்க நல்லா குருமா கொதித்து வத்தட்டும். மூடி வச்சுருவோம். கொதி வந்தோடனே வேக வச்சு வச்சுருக்க பட்டாணியை சேர்த்துக்குவோம். வேக வச்சுருக்க பட்டாணியை அதில் சேர்த்துக்குவோம். ஒரு மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் கசகசா கொஞ்சம் சோம்பு சேர்த்து அரைச்சிக்குவோம். கசகசா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. நல்லா கொதிச்சு வத்திருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காயை அதில் சேர்த்துக்குவோம்.
ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணி குருமா ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சா எண்ணெய் மிதந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து சிக்கன் குருமா டேஸ்ட்டில் இருக்கும். இது வீடியோக்காக சொல்லலை, உண்மையிலே செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.